வணக்கம் தமிழ் மக்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய திருப்பூரில் ஒரு அருமையான தமிழ் ஆர்வலர், தொழில் முனைவோர், மிகச்சிறந்த வர்த்தகர், மனிதநேயர், செண்பகம் மக்கள் சந்தையினுடைய நிறுவனர் ஐயா சீனிவாசன் அவர்கள் முன்பாக நாம் இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி
மகிழ்ச்சி.
நேயர்களே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி ஒன்றும் காணும்.
ஆம்,
ஒரு பதினைந்து நிமிடம் ஐயாட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அத்தனைக்கும் அவர் ஆங்கிலத்தை முழுவதுமாக தமிழிலே மொழிபெயர்த்து தான் பேசுகிறார். ஏன் வந்து அவரை நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம்னா, தமிழ் ஆர்வலர் என்பதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை பயணத்திலே தான் ஈடுபடுகிற அத்தனை வர்த்தகமும் மக்களுக்கு சரியான ஒரு விலையிலே சென்றடைய வேண்டும், குறைந்த லாபம் கிடைத்தாலும் அவை தரமாக தன்னுடைய வர்த்தகத்திலே மக்கள் பயன்பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு காங்கேயம் ரோடு பகுதியிலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் செண்பகம் மக்கள் சந்தை அப்படின்ற நிறுவனத்தை தொடங்கி இன்றைக்கு படிப்படியாக பல்வேறு வர்த்தக நிறுவனங்களை அவர் உருவாக்கி வருகிறார். ஆகவே அவரை சந்தித்து அவருடைய வர்த்தக பயணங்கள் குறித்தும் சமூக பங்களிப்பு குறித்தும் நாம் உரையாடப் போகிறோம். அதற்காகத்தான் அவருடைய செண்பகம் பெயிண்ட்ஸ் நிறுவனத்திற்கு வந்திருக்கிறோம். வாங்க ஐயாட்ட பேசலாம். மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.
மகிழ்ச்சி ஐயா.
நீண்ட காலத்துக்கு முன்பாகவே உங்களுடைய தமிழ் ஆர்வம் எங்களை ஈர்த்ததுனால நிறைய முறை உங்களை நேர்காணல் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆர்வம் இருந்தது. அது இன்றைக்கு நிறைவேறி இருப்பது உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
சொல்லுங்க, உங்களுடைய வர்த்தக பயணம், வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் வந்து எந்த வயதிலேயே இந்த வர்த்தக பயணத்துக்குள்ளாக வந்தீர்கள்? உங்களுடைய குடும்பம், தாய் தந்தையர், உங்களுடைய தொழில் அனுபவங்கள், முக்கியமாக தமிழின் மேல் உங்களுக்கு இந்த இந்த அளவுக்கு ஆர்வமும் காதலும் வெளிப்பாடுகளும் வருவதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முதலில் Nugarvour Express நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிறுவனத்திற்கும் திருப்பூர் வாழ் தொழில் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் என் முதல்கண் வணக்கம். நாங்கள் எங்கள் திருப்பூர் அருகே இருக்க வீரபாண்டி தான் எங்கள் சொந்த ஊருங்க. மூன்று சகோதரிகள், நான் ஒருத்தன். அப்பா வந்து மில் தொழிலாளியாக இருந்தார், தொழிற்சங்கத்துறை தலைவராக இருந்தார். திமுக தொழிற்சங்கம் ஆரம்பித்தது முன்னோடி அவர் இருந்தார்.
அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேர் ஈஸ்வரமூர்த்தி. எஸ்ஆர்சி மில் பஞ்சாலையில் அவர் பணிபுரிஞ்சார்.
ம்.
அந்த காலகட்டத்தில் எங்கள் அம்மா வந்து ஒரு தொழில் முனைவோராக தொழில் தொடங்கும் போது எங்கள் அக்கா வந்து அடுமனை பயிற்சி எடுத்து நாங்கள் வீரபாண்டி பிரிவில் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அடுமனை தொடங்கினோம். செண்பகம் அலமேலு அம்மாள், அலமேலு அம்மாள் ஈஸ்வரமூர்த்தி அம்மா ஒரு அங்காடி ஆரம்பித்தாங்க.
தாயார் பேருன்னு சொல்லிருங்களேன். ஆ. ம்.
அதில் வந்து அடுமனையாக மாற்றணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். அது எண்பத்தி ஆறில் பழைய பேருந்து நிலையத்துக்குள்ளே செண்பகம் அடுமனை அப்படிங்கிற பேரில் எண்பத்தி ஆறில் கொண்டாந்தோம். நாங்கள் குடும்பமே நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தோம். மூன்று சகோதரிகள் எல்லாருமே வணிகராக இருந்தோம். ஆக நான் எண்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக நான் வணிகனாக இருக்கிறேன். அந்த பயணம் தொடருது. என் திருமணத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒரு பழமுதிர் நிலையத்தை ஆரம்பிக்கிறோம் ரெண்டாயிரத்தி இரண்டில். அந்த பழமுதிர் நிலையம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மிகப்பெரிய ஒரு அங்காடி காங்கேயம் சாலை ஜேஎம்எச்எஸ் பள்ளி அருகில் நாங்கள் ஐநூறு சதுர அடியில் உள்ளுக்கே குடியிருந்துட்டு ஒரு பழமுதிர் நிலையத்தை ஆரம்பிக்கிறோம்.
எந்த பகுதியில் ஆரம்பிக்கிறீங்க? ஆ.
என் மனைவியினுடைய மிக துடிப்பாகவும் தொடர் முயற்சியான நிறு அவங்க செயல்பாட்டினாலையும் அந்த நிறுவனத்தை நல்ல முறையில் வளர்த்தி எடுத்து மக்கள் கேட்குற மிக உயர்ந்த தரத்தில் அவங்களால காய்கறி கொடுக்க முடிஞ்சதுனால மக்கள் நன்மதிப்பை பெற்று பெரும் வாடிக்கையாளர்களை பெற்று நாங்கள் ஒரு ஏழு ஆண்டுகள் அந்த இடத்துல அங்காடியில் இருந்தோம். அந்த அங்காடியிலேருந்து ஒரு பதினைந்தாயிரம் சதுரடி பரப்பளவுள்ள ஒரு பெரிய அங்காடிக்கு ஒரு மாற்றம் நடத்தணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ராக்கியாபாளையம் பிரிவில் மூன்று அடுக்கு கொண்ட ஒரு அங்காடியில் பதினெட்டு துறைகள் உள்ள ஒரு அங்காடி செண்பகம் மக்கள் சந்தைங்கிற பேரில் ஆரம்பித்தோம். அதனுடைய பயணம் தொடர்ந்து இது வரைக்கும் நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்களுடைய பேராதரவு எங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால அந்த நன்மதிப்பில் நாங்கள் வணிகம் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். மக்களுடைய விருப்பங்களுக்கு இணைஞ்சு மக்களோட பழகி தொடர்ந்து பயணிக்கிறதுனால எங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்குது.
குறிப்பாக தமிழ் ஆர்வம் உங்க வந்து உங்களுக்கு எந்த வயதில் ஏற்பட்டது? எப்படி நீங்கள் அந்த தமிழை ருசிப்பது மாத்திரம் இல்லாமல் மக்களிடத்திலும் உங்கள் கடைக்கு வந்தால் தமிழ், உங்களோட பேசினா தமிழ். நீங்கள் பாருங்கள், இந்த செண்பகம் இந்த பெயிண்ட்ஸ் நிறுவனத்துக்குள்ளே வந்தால் எப்பக்கம் திருப்பினாலும் தமிழ். செவ்வந்தின்னு ஒரு பெயிண்ட்டுக்கு பேர் வச்சுருக்கிறீங்க, எலி அப்படின்னு ஒரு வண்ணப்பூச்சிக்கு வந்து நீங்கள் பேர் வச்சுருக்கிறீங்க, எல்லாமே எங்கே பார்த்து காப்பான் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்கிறீங்க. இதெல்லாம் முதலாவது தமிழ் ஆர்வம் எப்படி வந்தது வந்தது அப்படின்றத சொல்லிட்டு நம்ம வந்து உங்களுடைய தயாரிப்புகளை பற்றிலாம் பேசலாம். அது சொல்லுங்கள், எந்த வயதிலே நீங்கள் தமிழ் ஆர்வலராக மாறினீங்க?
எனக்கு ஒரு ஒரு பதினைந்து வயது இருக்கும்போது எனக்கு ஒரு புரிதல் ஏற்படும் போது நான் தமிழ் மீது புரிதலோடு பற்று பற்று கொண்டேன்.
ஆங்கிலம் கற்றுக்கொண்டாலும் கூட தமிழை தமிழில் பேசுவோம் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை. தமிழை தமிழில் பேசுவோம். அந்த கொள்கையில் நம்ம தொடர்ந்து இருக்கிறதால் அது என்னுடைய தனி அடையாளமாக நண்பர்களாலும் மற்றவர்களாலும் பார்க்கக்கூடிய ஒரு அடையாளமாகவும் பெருமை மிகு எண்ணமாகவும் இருக்குது. இந்த நன்மதிப்பே என்னுடைய ஒவ்வொரு துறைக்கு நான் போகும்போதும் பேராதரவை கொடுக்குது. எனக்கு மக்கள் மனமுவந்து இந்த தமிழுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு விரும்புறதுக்காக எனக்கு ஒரு வணிகத்தை கொடுக்குறாங்க. அந்த நன்மதிப்பின் வெளிப்பாடாகத்தான் நான் எனக்கு அறியாத ஒரு புது துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் இந்த பகுதியில் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தொழில் தெரிந்த யாருமே இல்லாத இந்த துறையில் நான் காலடி வைக்கிறேன். செண்பகம் பெயிண்ட்ஸுங்கிற நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் தொடங்குறேன். தொடங்கி முதல் மூன்று ஆண்டு மூன்று இரண்டு மாதங்களிலே கொரோனா பெருந்தொற்று வந்துடுது. ஒரு ஆறு ஆண்டு ஆறு மாதங்கள் கழித்து நாங்கள் முதல் அங்காடி தொடங்குகிறோம். தொடங்குனதுலேருந்து மூணே கால் ஆண்டுகள் ஆச்சு. இது வரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. எந்த நிறுவனங்களை யாரை சந்தித்தாலும் அவர்கள் நமக்கு ஒரு பலன் கொடுக்கணும், ஒரு ஆதரவு செய்யணுங்கிற ஒரு மன வெளிப்பாட்டோடு இந்த தமிழுக்கும் இந்த உள்ளூர் மனிதர்களுக்கும் ஏதாவது நம்ம வணிகம் செய்ய வேண்டுங்கிறத பேராதரவு கொடுக்குறாங்க. அந்த வகையில் நம் திருப்பூர் வாழ் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நிறுவனங்களுக்கும் மக்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெயிண்டு உற்பத்தி அதனுடைய வர்த்தகம் என்பது மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய தொழிற்சாலைகளை நிறுவி பெரிய பிராண்டிங்லாம் பண்ணி பல்வேறு ஊடகங்களில் அதை வந்து காட்சிப்படுத்தி இது மாதிரிலாம் நிறையா பார்க்குறோம். நம்ம ஸ்பான்சர் பண்ணி கிரிக்கெட்டினுடைய கிரிக்கெட் ஒரு பேட்டி நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஸ்பான்சரெல்லாம் வந்து வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வர்த்தக வர்த்தக சந்தையை நீங்கள் எப்படி இவ்வளவு தைரியமாக நீங்கள் அந்த பெயிண்ட் உற்பத்தியை கற்றுக்கொண்டு நீங்கள் அதிலேயும் வெற்றிகரமாக மூன்று ஆண்டுகளிலேயே மூன்று நான்கு கிளைகளை பரப்பி நீங்கள் வெற்றிகரமாக பயணிக்கிறீர்கள். உங்களுடைய தயாரிப்பு வழிமுறைகள் என்ன? பிற பெயிண்டுகளுக்கும் நீங்கள் கொடுக்கிற இந்த வண்ணப்பூச்சி, வண்ண கலவை, பெயிண்டுன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது, உங்களுக்கு பயந்து வண்ணப்பூச்சின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆகவே அந்த பெயிண்டுகளுக்கெல்லாம் ஒரு தனிச்சிறப்போடு நீங்கள் அதை தயாரித்து குறைந்த லாபத்திலே நான் கொடுக்கிறேன், ஆகவே மக்கள் விரும்பி வாங்குகிறார்கள்னு சொல்கிறீங்க. அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம இந்த தொழிலுக்கு வரும்பொழுதே நம்ம சரியான விதிமுறைகளை வகுத்தோம்ங்க. இந்த தொழிலில் ஒரு முறைப்படுத்தப்படாத வணிகமாக இருந்தது. லட்சம் கோடி ரூபா வணிகம் இருக்கக்கூடிய இந்த துறையில் ஒரே விலை கொள்கை இங்கே இல்லை, ஒரு தர நிர்ணயம் மக்களால் புரிந்து கொள்ளப்படக்கூடியதாக இல்லை, நிறுவனங்களும் மிகச்சிறந்த தரத்தை கொடுக்கக்கூடிய நோக்கம் அவங்ககிட்ட இல்லை. மிக வணிகத்தை எடுக்கவும் லாபத்தை எடுக்கிற நோக்கத்தை போகிறது எனக்கு புரிபட்டது. நான் தொழிலை தொடங்கும் பொழுது, நாம் நிறுவனத்தை ஆரம்பிக்கும் பொழுது தமிழில் தான் நம் நிறுவனத்தின் அனைத்து பொருட்களும் பெயரிட வேண்டும் என்று முடிவு உறுதி செய்தேன். அதே போல் ஒரே விலை கொள்கையில் நாம் விற்பனை செய்வதுதான் அனைத்து மக்களுக்கும் சரியானது என்று நான் முடிவு செய்தேன். ஏனெனில் பேரம் பேசி குறைப்பது என்பது உண்மையான தள்ளுபடி அல்ல. அதற்கான உயர்த்தப்பட்ட விலையிலிருந்து சிறிது தள்ளுபடி கிடைத்தால் நாம் நிறைவடைவது அது சரியான வணிக வர்த்தகமாக எனக்கு படாததால் ஒரே விலை கொள்கை கொண்டாந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அனைத்து மக்களும் எனக்கு ஆதரவு கொடுத்து வந்து அதன் குறிப்பிட்ட விலையை பெற்று செல்கிறார்கள். நாங்களும் கொண்டாந்து தருகிறோம். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இன்னொரு விதிமுறை கொண்டாந்தோம். தனி அங்காடிகள் மூலமாக மட்டுமே நம்ம பொருட்களை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக பெயர் உரிமை கிளைகள், franchise அப்படின்னு நாங்கள் சொல்கிற பெயர் உரிமை கிளைகள் மூலமாக நாங்கள் பொருட்களை திருப்பூர், வெள்ளகோயில், முத்தூர், காங்கயம் போன்ற நான்கு நகரங்களில் அங்காடிகளை வைத்து மிகச்சிறந்த வணிகத்தை செஞ்சிட்ருக்கோம். நம்மகிட்ட அணுகி வர்ற அந்த அங்காடி வைக்கக்கூடியவங்கள ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபா முதலீட்டில் வர்ற அந்த விருப்பம் தெரிவிக்கிறவங்கள அவங்கள சீர்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய பயிற்சிகளை கொடுத்து அவங்க பொருள்களை விற்பனை செய்கிறதுக்கான அனுபவத்தையும் நாங்கள் கற்றுக் கொடுத்து அந்த பொருளை வந்து அந்த பயனாளர்களுக்கு பூச்சிப்பணி செய்து முழுமையை செய்து கொடுக்குற மிகச்சிறந்த ஒப்பந்த முறை கையாண்டு மிக நேர்த்தியாக குறித்த தரத்தில் குறித்த நேரத்தில் குறைந்த செலவில் நாங்கள் பண்ணி கொடுக்குற வழிமுறையை பின்பற்றதுனால பெரும் நிறுவனங்கள் நமக்கு பேராதரவு கொடுத்துட்ருக்காங்க.
பெயிண்ட் விற்பனை மட்டுமல்லாது ஒரு பல் அதற்கென்று இந்த பூச்சி பணிகளை செய்வதற்கென்று குழுக்களை நியமித்து அவர்கள் மூலமாக பழைய கட்டடங்களை கூட புத்தம்புது கட்டடங்களாக மாற்றுகிற ஒரு பெரிய சேவையும் நீங்கள் ஏதோ பெயிண்டை விற்றோம் அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் அதனுடைய முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அது மாதிரிலாம் நிறைய உத்தரவாதத்தோடு நீங்கள் செய்து வருகிறீர்கள். நீங்கள் உள்ளூர்காரராக இருக்கிறதுனால ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய பெஸ்ட்டு ஒரு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் வளர்கிறீர்கள். எப்படி அந்த குழுவினர் என்ன மாதிரியான பணிகளை எல்லாம் பெரிய பெரிய கட்டடங்களிலே, தொழிலகங்களிலே, ஏற்றுமதி நிறுவனங்களிலே, பின்னலாடை நிறுவனங்களிலே, வீடுகளிலே இப்படியெல்லாம் அவர்கள் பணிகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் வழி நடத்துகிறீர்கள். அதற்குரிய அதற்குரிய கட்டணங்கள் என்ன? அப்புறம் வெப்பமான அந்த மொட்டை மாடி பகுதிகளில் நீங்கள் அந்த கூலிங் ப்ராசஸ்லாம் வந்து உத்தரவாதத்தோடு செய்கிறீர்கள். அதை அதையும் கொஞ்சம் விரிவாக நேயர்களுக்காக.
நாம் தொடங்கி ஒரு இரண்டு ஆண்டுகள் வரையிலுமே பொருள் விற்பனை அப்படிங்கிறது மட்டுமே நம்ம நோக்கமாக வச்சுங்க. அனைத்து பகுதியிலும் பயனாளர்களுக்கு போய் சேரணுங்க தான் முதன்மை நோக்கமாக வச்சுருந்தோம். அவ்வாறு சேருவதற்கு இடையில் இருக்கும் பொதுமக்களுக்கும் வருமானம் தரக்கூடிய ஒரு கொள்கையாக பரிந்துரை வர்த்தகத்தை இதில் செயல்படுத்திட்டு இருந்தோம். அப்படி பெ பெரும்பாலான இடங்களில் அவங்களுக்கு சரியான பூச்சாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் அமையாமல் பெரும் சிரமத்துக்குள்ளாகிறது. எதிர்பார்த்த காலத்தில், எதிர்பார்த்த தொகையில், எதிர்பார்த்த தரத்தில் கிடைக்கிறதுல அவங்களுக்கு இருந்த சிரமங்கள் அறிஞ்சு நம்மிடம் பல் பல் பல்வேறு மக்களும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், எங்களுக்கு பூச்சி பணியும் சேர்த்து செய்து கொடுங்கள். அவ் அவர் உருவானதுதான் பூச்சி ஒப்பந்த பணி நிறுவனம். இந்த நிறுவனத்தில் நாங்கள் மிகச்சிறந்த பூச்சாளர்களை தேர்வு செய்து, ஒப்பந்ததாரர்களை தேர்வு செய்து இருபதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை அவர்களிடம் எழுப்பி ஒப்பந்த கையொப்பம் வாங்கி கட்டணத்தை மிக குறைந்த கட்டணத்தை பேசி வைத்துக்கொண்டு இந்த கட்டண சலுகை மக்கள் பயனாளர்கள் அடையும் வகையிலே நம்ம பூச்சி பொருட்களுக்கான செலவும் கட்டணத்தை மட்டும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை நாங்கள் அச்சடித்து விநியோகம் செய்து அந்த கட்டணத்துக்குள் செய்து கொடுக்கிறோம். இதில் கூடுதலாக இந்த வெடிப்பு, கசிவு இதெல்லாம் செய்து அடைப்பு செய்வதற்கான கூடுதல் கட்டணங்களையும் நாங்கள் பெறுவதில்லை. பயனாளர்கள் பலன் பெற வேண்டும், அவர்களுக்கு சிக்கனமான செயலை செய்து கொண்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய இயல்பான நோக்கம். அதை நாங்கள் நடை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த மொட்டை மாடிகளில் வந்து இந்த கூலிங் ப்ராசஸ், மொட்டை மாடிகளில் வந்து மழைக்காலங்கள் வெயில் காலங்களில் அதிக வெப்பத்தின் காரணமாக விரிவு ஏற்பட்டு நீர்க்கசிவு ஏற்பட்டு உள்ள முழுமையாக கட்டிடங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த ப்ராசஸை வந்து ரொம்ப நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்க. அதை எப்படி பண்ணுறீங்க? அது அதனுடைய உத்தரவாதம் எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க? ரொம்ப பழுதான கருமை நிறைந்த தளங்களை கூட புத்தம் புது லேமினேஷன் செய்யப்பட்ட கிளாஸ் மாதிரி மாற்றிடுறீங்க நீங்கள். அதை எப்படி பண்ணுறீங்க?
இதற்கென்றே ஒரு யாரிடமும் இல்லாத ஒரு வகையான புதிய ஒரு தயாரிப்பை நாங்கள் உருவாக்கினோம். அந்த தயாரிப்பு மிக வலிமையானதாகவும் பிடிப்புள்ளதாகவும் நாங்கள் தயாரித்து அதை பலமுறை பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு மிகவும் மொட்டை மாடி மொட்டை மாடி சிமெண்ட் சீட், தகர தகர கொட்டாய்கள் இது போன்ற இடங்களுக்கும் இந்த பூச்சி பணியை செய்கிறோம். முதலில் அந்த பூச்சி பணி செய்யும்போது அவர்கள் குறைந்த கட்டணத்தை நிர்ணயம் செய்து அவர்கள் ஒப்புதல் பெற்ற பிறகு அந்த தளத்தை மிகவும் தூய்மைப்படுத்தி கரை நீக்கி அந்த துளைகளை மிக சீரிய முறையில் அடைத்து மீண்டும் வெடிப்பு வராத நிலையில் அடைத்து முதன்மை பூச்சு பிரைமர் என்கிற முதன்மை பூச்சியை பூசி இரண்டு முறை ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த நாட்கள் இடைவெளி விட்டு காலை நேரங்களில் மட்டும் பூசி மிக பளபளப்பான தளத்தை உருவாக்கி கொடுக்கிறோம். இந்த வகையில் அவர்களுக்கு வெப்பம் குறைதல், மழைநீர் கசிவு குறைதல், பிளவுபடுதல் இந்த மூன்று பலன்களையும் ஒரே பூச்சியில் நாங்கள் செய்து கொடுக்கிறோம் மிக குறைந்த கட்டணத்தில்.
கடந்த மூன்றாண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் உயர்தர மூலப்பொருட்களை கொண்டு நீங்கள் வந்து இந்த பெயிண்டை வந்து வண்ணப்பூச்சி கலவையை உருவாக்கினதுனால அதுக்கு நிறைய உத்தரவாதத்தோடு நீங்கள் அதை விற்பனை செய்கிறீர்கள். என்ன வகையான மூலப்பொருட்களை கொண்டு நீங்கள் இவற்றை தயாரிக்கிறீர்கள்?
அடிப்படையிலேயே பெரும் நிறுவனங்கள் அவர்கள் அடக்க விலையை குறைப்பதற்கான நோக்கத்தோடு புதிய புதிய ஆய்வுகளை செய்வார்கள். புதிய புதிய மூலப்பொருளை கண்டுபிடித்து அதை பயன்படுத்துவார்கள். அவர்கள் அடக்க விலை குறைப்பதும் அதன் மூலம் லாபம் பெறுவதும் இயல்பான ஒரு நிறுவனங்களின் இயல்பான நோக்கமாக இருக்கும். இந்த வகையிலே நாங்கள் பொருளின் தரத்தை நிர்ணயிப்பதிலே முதன்மை எடுத்துக்கொண்டோம். அவ்வாறு எடுத்துக்கொண்டதன் முதல் பலன் வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய மூன்றாண்டுகள் தாங்கக்கூடிய செவ்வந்தியில் கூட அந்த ரசாயன வீச்சு இல்லாத முறையிலே நாங்கள் தயாரித்தோம். எங்களுடைய தயாரிப்பு எதுவுமே ரசாயன வீச்சு இருக்காது, உடலுக்கு உபாதை ஏற்படுத்தாது, குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்களிலும் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இந்த செண்பகம் மக்கள் சந்தை பழமுதிர் நிலையத்தில் தொடங்கிய உங்களுடைய பயணம் செண்பகம் பெயிண்ட்ஸ் அப்படின்ற அந்த பரிமாணத்தோடு விரிவடைந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய எதிர்கால திட்டம் ஏதாவது வைத்திருக்கிறீர்களா? உங்களுடைய குழுமத்தின் மூலமாக எதிர்கால திட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா?
இந்த வணிகத்துறை என்பது மிகப்பெரிய வாய்ப்பான மிகப்பெரிய சந்தை கொண்டது. ஐம்பது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஆண்டு வர்த்தக வணிக வாய்ப்பை கொண்ட இந்த துறையிலே நம் மண்ணை சார்ந்த மக்கள் யாரும் இதில் ஈடுபடவில்லை. வெளிநாட்டு வடநாட்டு தொழில் நிறுவனங்கள் இதை கோலோச்சி கொண்டு தரக்கொள்கை தரக்கொள்கையற்று இந்த செய்து கொண்டு இந்த கால சொல்ல நான் இந்த துறையில் தொடங்கிய பொழுது இந்த தொழிலில் நாம் வருவாயை ஈட்டுவதற்கும் சந்தைப்படுத்துவதற்கும் மக்களோடு மக்களாக கலந்து பரிந்துரை வர்த்தகத்தின் மூலம் ஒவ்வொருவரும் தன்னுடைய அறிந்தவர்களை பரிந்துரை செய்வதற்கான லாபமாக அவர்களை செ செண்பகம் செண்பகம் பெயிண்ட்ஸ் என்ற செயலி மூலம் அவர்களை இணைத்து அதன் மூலம் மின்னணு பண வர்த்தகம் மூலம் அவர்களுக்கு லாபத்தை கொடுத்து இந்த சந்தையை நாம் முழுக்க செண்பகம் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகத்தை நம்ம சந்தையிலேருந்து எடுக்க போகிறோம். இதற்காக வணிக வாய்ப்பில் வியாபாரத்தை பரிந்துரை செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். கடைகள் வைப்பதன் மூலம், பேருரிமை கிளைகள் வைப்பதன் மூலம் இந்த வணிகத்தை அவர்கள் லாபம் பெறலாம். முழுக்க சென் செண்பகம் பெயிண்ட்ஸ் என்பது கட ரெண்டாயிரத்தி முப்பதில் கொங்கு மண்டலத்தில் முதலிடத்துக்கு வர நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக முதலிடத்துக்கு வருவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய திட்ட வகுக்கக்கூடிய அந்த அழகு, நீங்கள் அதை செயல்படுத்தக்கூடிய மிக மிகச்சிறந்த அனுபவசாலிகளை உங்களுடைய ஜிஎம் பொது மேலாளர் கௌதம்
கௌதம்.
வணக்கம்.
சார், வணக்கம் கௌதம் சார்.
வணக்கம்.
எப்படி இந்த நிறுவனத்தில் சீனிவாச ஐயா கூட இணைந்து நீங்கள் பயணிக்கிறீர்கள்? உங்களுடைய தயாரிப்புகள் மற்றும் இலக்குகள், வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் இப்போ திருப்தியோடு செய்யக்கூடிய சேவைகள், உங்களுடைய தயாரிப்புகள், அதனுடைய வளர்ச்சி, அதை பற்றி பேசணும் சுருக்கமாக.
ஓ ஸோ ஐயாவோட பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே வந்து இணைஞ்சிட்டேன். ஸோ அப்போ என்னோட ஒரு நிறுவனத்தை நான் இது பண்ணியிருந்தேன். ஸோ அந்த நிறுவனத்துலேருந்து ஐயாவுக்கு ஒரு
உற்ற துணையாக வர்றீங்க. ஆ
அப்போ இருந்து ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஐயாவோட அந்த விடாமுயற்சி, தமிழ் மேலே கொண்ட பற்று, மக்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் ஒரு தரமான பொருளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கம்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து கலந்து வரும்போது ஸோ இது ஒரு பெரிய நிறுவனமாக மாறப்போகுது, ஒரு பெரிய தமிழ் ஒரு இயக்கமாக வரப்போகுது.
கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்.
ஸோ தமிழ் சார்ந்து ஒரு துறை சார்ந்து இது ஒரு சங்கமாக வளரப்போகுது. ஸோ அதில் நம்மளோட பங்களிப்பு வந்து ஒரு பெரிய இதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மூலப்பொருள்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து வாங்குகிறோம். ஸோ பெரிய பெரிய டெக்னாலஜி கொண்ட இதெல்லாம் நம்ம இங்கே யூஸ் பண்ணி அதை ஒரு நல்ல ஒரு இதாக கொண்டு வரதையும் யாருமே செய்யக்கூடாத அளவுக்கு நம்ம ஒரு பெரிய தொழிற்சாலை அமைச்சு பெரிய கட்டமாக ஆள்களை நியமித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது எங்களோட கணிப்புப்படி கூடிய விரைவிலே ஒரு நூறு கடைகளுக்கு மேலே தமிழகமெங்கும் கொண்டு போயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தென்னிந்தியா, வட இந்தியான்னு எல்லா பக்கமும் விரிவடைகிறது தான் எங்களோட முழுக்கட்ட.
கேட்கவே பிரமிப்பாக இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய அந்த பயணத்தில் நீங்கள் இப்போது பேசிய அத்தனை காரியங்களையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் அப்படின்ற ஒரு நிச்சயத்தன்மை இருக்கிறது.
ம் கண்டிப்பாக.
உங்களுடைய இந்த தொடர் பயணம் ஒரு நாற்பது ஆண்டு காலம் வர்த்தக பயணம், அது மாத்திரமல்ல புதிய விஷயங்களை முதல்ல ஒரு வர்த்தகராக இருந்து இன்றைக்கு மக்களின் எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றி அவர்களை அழகுபடுத்த, அவர்களுடைய இல்லங்களை அழகுபடுத்துகிற ஒரு படைப்பாளியாக நீங்கள் பரிணமிப்பதற்கு காரணமாய் அமைந்திருப்பது யார்? உங்களுடைய குடும்பத்தினர் எப்படி எல்லாம் ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுத்தார்கள்? உங்களுடைய நிறுவனத்தில் பணிபுரிகிற உங்களுடைய ஊழியர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்தார்கள்? அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல எங்கள் பெற்றோர் சொல்லுங்கள். அப்பா வந்து ஒரு பகுத்தறிவாதி, பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பார். பெண் பிள்ளைகளுக்கு முதலில் தொழில் கற்றுக் கொடுக்கணுங்கிற அவர் கண்ணோட்டம் இருந்தது. அதன் மூலம் என்னுடைய முதல் சகோதரி செண்பகம் அவர்களை இந்த பயிற்சி அடுமனை பயிற்சி கொடுத்து அதன் மூலம் நாங்கள் தொழில்துறைக்குள்ளே வணிகத்துறைக்குள்ளே வந்தோம்.
ஓ, உங்களுடைய உடன்பிறந்த சகோதரி பேர் தான் செண்பகம்.
செண்பகம்
ஓ, அதே உங்களுடைய பிராண்ட் ஆயிடுச்சு.
அவர்கள் தான் அந்த தொழில்துறைக்கு எங்களை அழைச்சி வந்தவங்க.
ம்.
எங்கள் அப்பா அந்த காலத்தில் அதை செய்து கொடுத்த அந்த செயல் மூலம் அவர்கள் மூலமும் இரண்டாவது சகோதரி இரண்டு பேரும் சேர்ந்து உற்பத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் மூலம் நாங்கள் வணிகத்தில் கடைகளை வச்சோம். அந்த சொந்த உற்பத்தி சொந்த விற்பனைகளை நல்ல பெரிய தரத்துக்கு கொண்டாந்தோம். இளைய சகோதரி நாங்கள் நாலு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் என்னுடைய சகோதரி பயிற்சி எடுத்துகிட்டு வந்து செண்பகம் அடுமனை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ஆ, அதில் தொடங்குறது.
இதற்கு பேரும் உறுதுணையாக வணிகத்துக்கு கொண்டாந்த நோக்கத்தில் எங்கள் அம்மாவோட பங்களிப்பு பெருசு.
ம்.
நான்கு பிள்ளைகளையும் வளர்த்தி கொண்டும் ஒரு கடை வைத்து அந்த வணிகத்தை நடத்தி ஒரு நாள் கூட காலை ஆறு மணி ஒரு நிமிடத்துக்கு முன்பாக கடை திறந்த வழக்கம் தான் எங்களுடைய நிறுவனத்தை இதுவரை பின்பற்றி வருகிறோம். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக எங்களுடைய அங்காடிகளின் பழக்கமே அதுதான். அவ்வாறு நாங்கள் சகோதரியோட பயணித்தோம். அடுத்து அடுத்து வரும்போது நாங்கள் என்னுடைய திருமணத்திற்கு பிறகு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பதில் திருமணம் முடிஞ்சது. உமாராணி அவர்கள் என்னுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாங்க. அவர்கள் மிகப்பெரிய ஒரு குடும்ப நலனை பேணுவதிலும் சரி, வணிகத்திலும் சரி, அவர்கள் உழைப்பதிலும் சரி, அவர்களுக்கு இணையாக யாருமே இருக்க முடியாது. காலை நான்கு மணியிலிருந்து இரவு பதினோரு பன்னிரெண்டு மணி வரை தொடர்ந்து சிந்தனையோடு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு நாங்கள் தொடங்கிய அந்த சின்ன பழமுதிர் நிலையத்தின் எண்பது சதவீத பங்களிப்பு அவர்களாக இருக்கும். நிர்வாகம் மற்ற விஷயங்களை நாங்கள் பார்த்தா கூட உணவாக இருந்தோ அதே கடைக்குள் உறங்கிட்டு நாங்கள் வாழ்க்கையை நடத்தினோம் ஒரு ஏழாண்டுகள். அதிலிருந்து இன்று வரையும் என் மனைவியினுடைய சிந்தனை, வளர்ச்சி நோக்கிய அந்த முயற்சி, இந்த அங்காடி அவர்களுடைய பெயரில் தான் இயங்குகிறது.
இவ்வாறாக என் மனைவி உமாராணி இந்த நிறுவனத்திற்கு நான் இந்த நிலையில் இருப்பதற்கு அவர்களுடைய செயலும் சிந்தனையும் தான் காரணம். முதலில் அவர்களுக்கும் என் நன்றி. அடுத்ததாக நான் குறிப்பிட விரும்புவது என்னுடைய தலைமை நிர்வாகி செண்பகம் பெயிண்ட்ஸுடைய தலைமை நிர்வாகி திரு கௌதம் அவர்கள். மூன்று ஆண்டுக்கு மேலாக என்னை சந்தித்த நாளிலிருந்து இந்த நிறுவனம் தொடங்குவதற்கு முன்பு என்னுடன் இணைந்து அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் என்னுடன் பயணித்து எனக்கு எப்பொழுதெல்லாம் நெருக்கடி ஏற்படுமோ, எனக்கு எல்லாம் சிரமமான விஷயம் அதையெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு என்னை சுதந்திரமாக செயல்பட விட்டு அனைத்து பொருளும் நிறைவேற்றி இந்த நிலையில் இருப்பதற்கு அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி.
நன்றி.
அடுத்ததாக எனக்கு அமைந்திருக்கக்கூடிய அனைத்து பணியாளர்களும் அர்ப்பணிப்புணர்வோடு அவர்களுடைய பணிகளையும் என்னுடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த நேரத்திலே மிக்க நன்றி. மேலும் என்னிடம் வர்த்தகம் செய்ய விரும்புகிற செய்து கொண்டிருக்கிற பெரும் நிறுவன தலைவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் என் மீது அன்பு காட்டி ஆதரவு கொடுக்கும் அனைவருக்கும் நன்றி.
இந்த பேட்டியின் வாயிலாக எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டீங்க. எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து மனம் திறந்து பேசியிருக்கிறீர்கள். இந்த பேட்டியின் இந்த காணொளி மூலமாக தொழில்துறையினருக்கும் திருப்பூர் வாழ் மக்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
எங்களுடைய நிறுவனம் தொடங்கிய காலம் தொட்டே எங்களுடன் வாடிக்கையாளர்களாக, நண்பர்களாக, உறவுகளாக பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த வாய்ப்பின் மூலம் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிறுவனத்தின் அடிப்படை நோக்கங்களான எளிய வர்த்தக நடைமுறைகள், அனைவரும் வருமானம் பெறுதல், நிறுவனங்களுக்கான செலவை குறைத்தல், இது எங்கள் நம்முடைய அடிப்படை நோக்கமாக வச்சுருக்கோம். அனைவரும் வருமானம் பெறுவது என்பதால் நம்மளுடைய செயலியின் மூலமாக இணைஞ்சிக்கிட்டு அவர்கள் இந்த வணிக வாய்ப்பை எடுத்து தங்களுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவர்களை இதில் இணைத்து விடுவதன் மூலம் அவர்களுக்கான லாபம் அந்த செயலி மூலம் அவர்களுடைய கணக்கில் சேர்க்கப்படும். இரண்டாவதாக, ஒரு சுதந்திரமாக செயல்பட்டு வணிக வாய்ப்புகளை புதியதாக ஏற்படுத்த விரும்புபவர்களுக்கும் அங்காடி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த அங்காடி என்பது கடையில் முதலாளி உட்கார்ந்து வேலை பார்க்காம சுதந்திரமாக இருந்துட்டு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பத்துலேருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் முதலீடு கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பில் அவர்கள் பொருள்களை விற்பது அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும், பொருள்களை பூச்சிப்படி செய்து கொடுப்பது இரு வாய்ப்பின் மூலம் அவர்கள் செய்த முதலீட்டில் ஆறு மாதத்துக்குள் முதலீட்டை திருப்ப எடுக்க முடியும் என்கிற உத்தரவாதத்தையும் நாங்கள் கொடுத்து புதிய புதிய வணிகர்களை உருவாக்கி இந்த சந்தையை நம் மக்கள் சந்தையாக மாற்றுகிறோம். ஆகவே செண்பகம் மக்கள் சந்தை, செண்பகம் வண்ணச்சந்தை, செண்பகம் பெயிண்ட்ஸ் இந்த நிறுவனங்களுக்கு தொடர்ந்து தாங்கள் நல்லாதரவு கொடுக்கவும், தொடர்ந்து எங்களை உங்களுடைய பயணத்தில் எங்களை இணைத்துக் கொள்ளவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. இன்னும் உலகளாவிய புகழையெல்லாம் உங்களுடைய செண்பகம் நிறுவனங்கள் பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த நேரத்தில் அனைவரும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே.
Thank you.